கொண்டு வரலாம். அந்த தகுதி உங்களுக்கு இருக்கு. ஒரு பலசர கடை வச்சிருக்காங்கன்னா ஒரு நாளைக்கு 100 பேரையாவது நீங்க சந்திக்கீங்க. 100 பேரை சந்திக்கும் போது பார்த்தீங்களா, அந்த ஆட்சியில் இது இவ்வளவு விலை ஏறி போச்சு, நாங்கள் என்ன செய்ய, நாங்கள் இவ்வளவுக்கு தான் தர வேண்டியிருக்கு அப்படின்னு லேசாக ஒரு குத்தல். கரண்ட்டு இவ்வளவு கூடியிருக்கு, வரி இவ்வளவு கூட போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லலாம். நைஸாக நீங்கள் சிரித்து சிரித்து பேசி வியாபாரிகள் மக்கள் மனசை, அந்த ஏழை எளிய மக்கள்லாம் உங்கள் கடைக்கு வராங்கன்னா அவங்கள அப்படியே திருப்பக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குது? வணிக பெருமக்களுக்கு இருக்குது. நீங்கள் ஒரு அரசாங்கத்தை மாற்றவும் செய்யலாம், கொண்டு வரவும் செய்யலாம். அதனால் அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு வல்லமை படைத்தவர்கள், நல்ல தொழில் செய்யக்கூடியவர்கள். இந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பாக நீங்கள் ஒவ்வொரு நேரம் நல்ல பெயர்களை இப்போ இன்னைக்கு சென்னையிலே எடுத்துக்கொண்டால் நீங்கள் நிறைய வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் பிஜேபியில் உள்ள அவர் நம்ம சீனிவாசன், ராம சீனிவாசன், அவர் வியாபாரிகளை பற்றி பேசும்போது நாடார்களை சொல்றாரு, அவ்வளோ தூரம் உழைக்கக்கூடியவர்கள், அந்த அளவுக்கு உழைக்கக்கூடியவர்கள் தான் வியாபார பெருமக்கள். காலையில் 5 மணிக்கு ஆரம்பித்து 11 மணிக்கு போய் படுக்காங்க அப்படின்னாக்கி அவங்க உழைப்புல முன்னேறி இருக்காங்க அந்த நாடார் சமுதாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாடார் சமுதாயம் வந்து காமராஜரால் முன்னேறி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காமராஜரே சொல்லியிருக்காரு, நான் அவங்களுக்கு ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க ஒரு திராசை கொடுத்தா அவங்க பாட்டில் பழச்சிக்கிடுவான், எங்கனாலும் பழச்சிக்கிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு காமராஜர். அதே மாதிரி படிக்கணும் அப்படிங்கிறதுல குறியா இருந்தார். குறியா இருந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். மாணவர்கள் நிறைய சேர்ந்தாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்தார், சத்துணவு திட்டம்னு அதை விரிவுபடுத்தி கொண்டு வந்தாங்க. அதுலேயும் மாணவர்கள் நிறைய சேர்ந்தாங்க. இன்னைக்கு இப்போ கல்வியில புரட்சி ஏற்படுத்தினது காமராஜர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதாவது என்ஜினியரிங் காலேஜ் இல்லாமலே இருந்துச்சு, எல்லாருக்கும் கொடுத்தது அந்த நேரத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் கொடுத்தார். அதே போல கல்விக்கு நிறைய பண்ணியிருக்காங்க, புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் பண்ணியிருக்காங்க. எடப்பாடியார் வந்தவர் 11 மருத்துவக் கல்லூரி ஒரே நேரத்தில் கொண்டு வந்திருக்காங்க. 7.5% தெரிஞ்சுக்குவோம் அந்த கட்சி ஜெயிக்கும் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தன்மை படைத்தவர்கள் தான் வியாபாரிகள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, நீங்கள் உங்களுக்குள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, நம்ம வணிகர் சங்க அந்த நம்ம வெள்ளையனவர்கள் அவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவங்க அது எல்லாமே அவங்ககிட்ட இருந்து பயணித்தவங்க தான். அவங்ககிட்ட இருந்து வந்து தான் அதில் நிறைய சோட போனது எல்லாமே. நிறைய பேர் நான் சங்கம் நீ சங்கம்னு சொல்லி எந்த கட்சி வந்தாலும் சாலரை அடிக்கிறதுக்குன்னு ஒரு ஆளுங்கட்சி எது வருதோ சாலரை அடிச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நடுநிலையோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் குளத்தூர் அருமை ரவி அவர்கள். அவர்களுக்கு நீங்கள் வலுவாக இருக்க வேண்டும். உங்களுடைய சங்கம் தமிழ்நாடு முழுவதும் எல்லா எல்லா இடத்திலும் நீங்கள் வலுப்பெற வேண்டும். இது மாதிரி மாநாடுகள் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று இந்த மாநாட்டை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை தம்பி ஜான் அவர்களுக்கும் இங்கே வருகின்றிருக்கின்ற அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.